அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாத அமாவாசை சிவனுக்கு உரிய அமாவாசை நாளோட சிறப்புகள் என்ன, மேலுமே நேரம் தேதி எந்த நேரத்தில் திதி கொடுக்கறது ரொம்ப நல்லது, மேலுமே கார்த்திகை அமாவாசையோட சிறப்புகள், இது எல்லாமே இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு அமாவாசையில் மாதத்துலேயும் வரக்கூடிய அமாவாசை நாளில் பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கும் தர்ப்பணம் செய்ய வேணும் அல்லது திதி கொடுக்க வேணும். சிவனுக்கு உரிய இந்த கார்த்திகை மாதம் வரும் அமாவாசை பௌர்ணமிக்கு நிகரான சிறப்பு கொண்டதுங்க. மற்றும் மகளாய அமாவாசைக்கு நிகரான ஒரு அமாவாசையாக சொல்லப்படுது. மேலுமே கார்த்திகை பௌர்ணமிக்கு நிகரான சிறப்பு பெற்ற கார்த்திகை அமாவாசை ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதி வந்தால் கூட ஒரு சில மாதங்களில் வரும் அமாவாசை ரொம்ப முக்கியமானது. மேலுமே கார்த்திகை என்று சொன்னாலே பௌர்ணமி தாங்க நினைவுக்கு வரும். ஆனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி கார்த்திகை மகா தீபம் ஏற்றும் விசேஷமான நாள் போலவே அமாவாசையும் ரொம்ப சிறப்புமிக்க நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் நாம் செய்யப்படும் ஒவ்வொரு வழிபாடுகளுமே பல மாற்றத்தை கொடுக்கும். சிவபெருமானுக்கு உரிய கார்த்திகை மாதத்தில் வரும் அமாவாசை நாள் அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அல்லது திதி கொடுக்க உகந்த ஒரு நாள். ஒவ்வொரு அமாவாசைக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. கார்த்திகை மாத அமாவாசையானது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சிவபெருமானுக்கு உகந்த மாதத்தில் வருவதனால தனிச்சிறப்பு பெற்றிருப்பதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த டைம் பார்த்திங்கன்னா 2025 கார்த்திகை மாத அமாவாசை, கார்த்திகை அமாவாசை இன்னைக்கு மகளாய அமாவாசை போலவே புண்ணிய நதிகள், நீர்நிலைகள் மற்றும் கடற்கரையில் நீராடி தர்ப்பணம் செய்வது வழக்கமாகும். இதனால் பாவங்கள் அனைத்துமே நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக கூட சொல்லப்படுது. மேலுமே விருச்சிக ராசியில் வரும் கார்த்திகை அமாவாசை, கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் காலம் அப்படிங்கிறதுனால இது விருச்சிக மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பித்ரு கடன் தீர்க்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் இது எல்லாமே போக இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம அமாவாசை அன்னைக்கு திதி கொடுப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. கார்த்திகை அமாவாசை 2025 பங்குனி உத்திரம் அன்னைக்கு மகாலட்சுமி அவதரித்தார் என்று சொல்லப்பட்டாலும் சில புராணங்களில் கார்த்திகை மாதம் அமாவாசை அன்னைக்கு மகாலட்சுமி பூமிக்கு வந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த இந்த மாதத்தில் அமாவாசை இணைந்து வருவது ரொம்ப சிறப்புங்க. கார்த்திகை அமாவாசை பஞ்சாங்கத்தின்படி 2025ஆம் ஆண்டில் கார்த்திகை மாத அமாவாசை புதன்கிழமை நவம்பர் 19ஆம் தேதியானது கொண்டாடப்பட இருக்குங்க. அமாவாசை திதி தொடங்கும் நேரம் 19 நவம்பர் 2025 காலை 9:43 மணிக்கு தொடங்கி அமாவாசை திதியானது அடுத்த நாள் வியாழக்கிழமை 20 நவம்பர் 2025 பிற்பகல் 12:15 மணி வரைக்குமே இந்த திதியானது இருக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடுகள் செய்வது ரொம்ப நல்லது. மேலுமே தர்ப்பணம், தானம் இதெல்லாமே செய்வது இந்த நாளில் ரொம்ப புண்ணியத்தை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும். உங்களோட முன்னோர்களோட ஆன்மாக்களை சாந்தப்படுத்த தர்ப்பணம், பிண்ட தானம் அல்லது சிதார்த்தம் செய்யுங்க, அது ரொம்ப நல்லது. அதே போல் தாங்க காகங்கள் மற்றும் பசுகளுக்கு உணவு கொடுப்பதும் ரொம்ப ஒரு சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும்.
அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை நினைவு கூர்ந்து வழிபாடு செய்வதற்கும் தானம் செய்வதற்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் தாங்க. குறிப்பாகவே தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மாத மகளாய அமாவாசை ஆகியவை எல்லாமே ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. இந்த நாட்களில் தர்ப்பணம் மற்றும் எளிய பூஜைகள் செய்வது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். மேலுமே இந்த அமாவாசை நாளில் செய்யப்படும் ஒவ்வொரு விஷயங்களும் பல மாற்றங்களை நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படுத்தும். மேலுமே இந்த அமாவாசை அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடு, முன்னோர் வழிபாடு, தர்ப்பணம், தானம் இது எல்லாம் மட்டுமின்றி சில எளிய பரிகாரங்களும் ரொம்ப உயர்வான பலன்களை நம்மளோட வாழ்க்கையில் கொடுக்கும். மேலுமே செல்வ வளம் பெருகும். இதனால் பொருளாதாரம் தொடர்பான துன்பங்கள் இருந்து கூட விடுபட முடியுங்க. அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான வழிபாட்டு மற்றும் பரிகாரத்திற்கான ஒரு நாள். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பித்ருக்கடன்மானது நிறைவேற்ற வேணுங்க. அப்படி தவறணும் அப்படின்னா பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபத்திற்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழல் இருக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் கூட எச்சரிக்குங்க. பித்ருக்கள் வழிபாட்டோட குலதெய்வ வழிபாட்டனையும் செய்வது ரொம்ப சிறப்பு. அமாவாசையில் செய்யப்படும் குலதெய்வ வழிபாட்டு தனித்துவமான பலன்களை தரக்கூடியது. அமாவாசை இன்னைக்கு முன்னோர்களுக்கான வழிபாட்டு ஒரு நாள் அப்படின்னா கூட அனைவருக்குமே தெரியும். அதே போல தாங்க பௌர்ணமி அப்படிங்கிறது குலதெய்வ வழிபாட்டிற்கும் அம்பிகை வழிபாட்டிற்கும் ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அமாவாசை இன்னைக்கு முன்னோர்களை வழிபடுவது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தையும் வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அமாவாசையில் வீட்டில் குலதெய்வத்தை வழிபடுவதனால நமக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். ஒவ்வொரு அமாவாசை இன்னைக்கும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே விசேஷமான சக்திகள் பார்த்திங்களா நிறைந்து காணப்படும் அப்படிங்கிறது நியதி. அமாவாசை போலவே பௌர்ணமியிலும் பிரபஞ்ச சக்தியானது அதிகரித்து காணப்படும். அமாவாசையில் செய்யப்படும் வழிபாட்டு முறைகள் ரொம்ப விசேஷ பலன்களை கொடுக்கும். வளர்ப்பிறை தேய்பிறை என்று ஒவ்வொரு மாதமுமே மாறி மாறி வரும் சுழற்சி முறையில் அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு, பித்ரு வழிபாடு இது எல்லாமே செய்யப்பட்டு வருகிறது. மேலுமே அமாவாசை தோறுமே கட்டாயமாக நம்ம பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தினருக்குமே உங்களுடைய சந்ததியினருக்குமே நல்ல ஒரு பலன்களை வாரி வழங்கக்கூடியதுங்க. பித்ரு தர்ப்பணம் செய்ய முடியாதவங்க பித்ரு சாபத்திற்கு ஆளாக நேரிடுங்க. இதனால் குடும்பத்தில் பிரச்சனைகளும் நிம்மதி இல்லாமல் ஒரு நிலையும் ஏற்படும். எனவே தான் தவறாமல் ஒவ்வொரு அமாவாசை தினத்திலுமே உங்களோட முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து எளிதாக வீட்டிலேயே கூட நீங்கள் பூஜைகள் செஞ்சு வழிபடலாம். பித்ரு எனப்படும் நம்மளுடைய முன்னோர்கள் அமாவாசை தினத்தில் நம்ம வீட்டு வாசலில் வந்து நிற்பதாக சொல்லப்படுது. இதனால தான் அவங்களுக்கு பிடித்த உணவுகளை நம்ம சமைத்து படையலிட்டு அதுக்கப்புறம் காகத்திற்கு முதல் உணவிட்டால் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே அவங்களோட ஆசையை முழுமையாக நமக்கு கிடைக்க செய்யும். அமாவாசையில் உணவேதும் உண்ணாமல் தினமுமே மந்திரங்களை உச்சரித்து விரதமிருந்து வழிபாட்டு வந்தாலே சகல சௌபாக்கியங்களுமே உண்டாகும் அப்படிங்கிறது சாஸ்திரம் கூட சொல்கிறதுங்க. விரதம் இருக்க ஒரு மிகச்சிறந்த நாளாக சொல்லப்படுவது அமாவாசை நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது அப்படிங்கிறது விசேஷ சக்திகளை கொடுக்குங்க. இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை விலக ஓட செய்யும். வீட்டை சுத்தம் செய்ய அன்றைய நாளில் தண்ணீரோடு சிறிதளவு கல் உப்பு மஞ்சள் தூளை சேர்த்து நீங்கள் துடைக்கலாங்க.
காலை மாலை என இரு வேளையுமே பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைக்கணும். குறிப்பாகவே அமாவாசை நாளில் விரதம் இருக்கிறவங்க, விரதம் இல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, அப்படின்னு யாராக இருந்தாலும் சரிங்க, அசைவ உணவை உண்பது முக்கியமாக தவிர்க்கிறது நல்லது. அமாவாசை நாளின் போது அசைவ உணவு உண்ணும் பொழுது உடம்புல ஒருவித அசௌகரியம் உண்டாகுங்க. இது அறிவியல் ரீதியாகவும் உண்மை அப்படிங்கிறதுனால அமாவாசை தினத்தில் அசைவ உணவு உண்ணாமல் இருப்பது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே அதில் பூண்டு, வெங்காயம் போன்ற பொருட்களை சேர்த்த சைவ உணவையும் சேர்ப்பது தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்க அன்றைய நாளில் நம்ம மந்திர ஸ்லோகங்களை உச்சரிப்பது ரொம்ப நல்லது. மேலுமே ஒலிக்க விடுவதும் கூட ரொம்ப நல்லது. உங்களுக்கு தெரிந்த சின்ன சின்ன மந்திரங்களை கூட அந்த அமாவாசை நாளில் நீங்கள் உச்சரித்து பாருங்கள். நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மேலுமே பொன் சேரவும் பொருள் சேரவும் சகல சௌபாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கவும் குலதெய்வ அருள் பெறவும் குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. ஒரு மண்பானையில் அல்லது செம்பு பித்தளை கலசத்தில் தண்ணீரை வைத்து பூஜை அறையில் வைங்க. அதில் குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் நினைத்துக்கோங்க. அதன் பிறகு விளக்கு ஏற்றி தீப வழிபாடு செய்வது குலதெய்வ வழிபாட்டை நிறைவு செய்கிறதுங்க. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஏதாச்சும் நைவேத்தியமாக கூட நீங்கள் வைத்து வழிபடலாம். அப்படி இல்லை அப்படின்னா சிறிதளவு கற்கண்டு வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது நமக்கு குலதெய்வத்தோட அருளுமே அமாவாசை நாளில் முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி நம்ம அமாவாசை நாளில் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் ஒரு சிலத்தை நம்ம பார்ப்போம். புனித நீராடல். அமாவாசை இன்னைக்கு அதிகாலையில் எழுந்து நதிகளில் புனித நீராடுவது ரொம்ப விசேஷங்க. புனித நதிகளில் சென்று நீராட முடியாதவங்க கூட வீட்டில் நீங்கள் குளிக்கும் நீரில் கங்கை தீர்த்தத்தை கலந்து குளிக்கலாம். குளித்ததுக்கப்புறம் ஓம் நமோ நாராயண அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி சூரிய பகவானுக்கு தண்ணீர் படைத்து நீங்கள் வழிபடுறது அமாவாசை நாளில் செய்வது ரொம்ப சிறப்புங்க. அடுத்தது ரெண்டாவது விஷயமா பார்த்தோமா விளக்கு ஏற்றுதல். அமாவாசை அன்னைக்கு மாலையில் சூரியன் மறைந்ததுக்கப்புறம் மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேணும். வீட்டில் நிலை வாசல்லையோ அல்லது துளசி செடிக்கு அருகிலோ இந்த விளக்கை நீங்கள் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. இப்படி விளக்கேற்றுவதனால சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீக்குவது மட்டும் இல்லாமல் பெருமாள் மற்றும் மகாலட்சுமியோட அருளையுமே முழுமையாக நமக்கு பெற்றுக் கொடுக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பெருகும். வீட்டில் செல்வ வளமானது அதிகரித்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக பார்த்தோமா அரச மர வழிபாடு. அமாவாசை இன்னைக்கு மாலையில் குளித்து விட்டு நீங்கள் அரச மரத்தடியில் கடுகு எண்ணெய் அல்லது நல்லெண்ணெயில் விளக்கேற்றது வேண்டும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தபடி அரச மரத்தை சுற்றி வர வேணும். இது பார்த்திங்களா பித்ரு தோஷத்தை போக்கும் ஒரு அற்புதமான பரிகாரங்க. அமாவாசை இன்னைக்கு அரச மரத்தை வழிபடுவதனால முன்னோர்களோட ஆசி கிடைப்பது மட்டுமல்லாமல் செல்வ வளம் அதிகரிக்கும், பொருளாதார பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும் ஒரு அற்புதமான வழிபாடாக சொல்லப்படுது. இந்த வழிபாடுகள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலுமே 19.11.2025 இந்த நாளில் வரக்கூடிய இந்த அமாவாசை நாட்களில் இந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும்.
என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம அமாவாசை நாளில் எப்படி வழிபாடுகள் செய்வது, நம்ம குலதெய்வத்தோட அருளை எப்படி பெறுவது, இது எல்லாமே நம்ம பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.